Hi all, welcome back to my channel. This is Jisha's Cooking Vlogs. Today நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஒரு சிம்பிளான Cauliflower gravy தான். அது எப்படி பண்ணலான்றது பார்க்கலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் ஒரு பேனை ஹீட் பண்ணிவிட்டு ஆயில் ஊற்றிட்டு ரஃப்பாக சாப் பண்ண ஆனியன்ஸை ஒரு 2-3 மினிட்ஸ்க்கு சாட்டே பண்ணி எடுத்துக்கலாம். மீன்வைல் ஒரு மிக்சர் ஜாரில் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் ரெடி பண்ணிக்கலாம். அது கூடவே ஒரு க்ரீன் சில்லியும் கொஞ்சமாக கொத்தமல்லியும் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது நம்ம வதக்கி வச்சிருந்த ஆனியன்ஸை அதே மிக்சர் ஜாரில் போட்டுக்கலாம். கூடவே ஒரு மீடியம் சைஸ் தக்காளியும் ஆட் பண்ணிக்கலாம், ரஃப்பாக சாப் பண்ணி. இப்போ இதை கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போது இன்னொரு பேனில் ஆயில் ஊற்றி ஹீட் ஆனதும் ஒரு 1.5 டீஸ்பூன் மிளகா பொடி ஆட் பண்ணிக்கிறேன். ஹாஃப் டீஸ்பூன் மஞ்சள் தூள் அண்ட் கொஞ்சமாக உப்பு எல்லாத்தையுமே போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஃப்ளேம் லோவில் இருக்கட்டும், இல்லைன்னா பேர்ன் ஆயிரும். ஸோ லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த நல்லா மிக்ஸ் ஆகி ஒரு பேஸ்ட் கன்சிஸ்டன்சியில் வந்ததும் நான் ஆல்ரெடி காலிஃப்ளவர்ஸை கட் பண்ணி பிளான்ச் பண்ணி வச்சுருக்கேன், அதை இதில் ஆட் பண்ணிக்கிறேன். நம்ம ஆட் பண்ணியிருக்க மசாலாஸ் எல்லாமே எல்லா காலிஃப்ளவர்லையும் நல்லா கோட் ஆகுற மாதிரி ஒரு குயிக் மிக்ஸ் கொடுத்துக்கலாம். இப்போ காலிஃப்ளவர்ஸ் எல்லாம் மசாலாவில் நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இது ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். அதே கடாயில் ஆயில் ஊற்றிட்டு ஸ்பைசஸ் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போது நான் கிரைண்ட் பண்ணி வச்சிருந்த ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் இதில் ஆட் பண்ணுறேன். ஆட் பண்ணி ரா ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்டோட ரா ஸ்மெல் போன அப்புறமா நம்ம கிரைண்ட் பண்ணி வச்சிருந்த தக்காளி வெங்காயம் அந்த பேஸ்ட்டும் இதில் ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி வெங்காயம் பேஸ்ட் ஆட் பண்ணி அது நல்லா குக் ஆனதுக்கு அப்புறமா 1 teaspoon garam masala, 2 teaspoon chilli powder add பண்ணிக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கு அப்புறமா இதுக்கு தேவையான சால்ட் நான் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இதை லிட் போட்டு ஒரு 2-3 மினிட்ஸ்க்கு குக் பண்ணிக்கலாம். இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். லைட்டாக எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருக்கு. நல்ல ஒரு மிக்ஸ் கொடுத்துட்டு நம்ம ஃப்ரை பண்ணி வச்சிருந்த காலிஃப்ளவர்ஸை இதில் ஆட் பண்ணிக்கிறேன்.
ஆட் பண்ண அப்புறமா எல்லா காலிஃப்ளவர்ஸும் நல்லா எல்லாத்துலேயுமே கோட் ஆகுற அளவுக்கு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போது இதுக்கு தேவையான தண்ணி நான் ஆட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு திக்னஸ் எவ்வளோ வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போது இதில் கறி லீவ்ஸ் ஆட் பண்ணி லிட் போட்டு ஒரு 4 to 5 மினிட்ஸ்க்கு நான் குக் பண்ணிக்கிறேன். இப்போ 4 to 5 மினிட்ஸ்க்கு அப்புறமா நம்ம பார்க்கலாம். ஆயில்லாம் நல்லா தனியாக பிரிஞ்சு வந்திருக்கு. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போது ஃபைனலாக இதில் உங்ககிட்ட கசூரி மீத்தி இருந்தால் அதை நல்லா க்ரஷ் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், நம்ம சூப்பரான Cauliflower gravy ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு என்ஜாய் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.